அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம spice real estate வெப் channel நண்பர்கள் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது காங்கயம் கரூர் பைபாஸ் பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான பதினாலு ஏக்கர் பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லோ பட்ஜெட்டில் வேணும்னு தேடுறவங்களுக்கோ அல்லது ஒரு அருமையான விவசாய பூமி குறைவான விலையில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கோ ஏற்ற ஒரு சூப்பரான பூமிங்க இது. இதில் ஒரு முந்நூற்றி ஐம்பது தென்னை மரங்க ஃபுல்லாகவே கம்பி வேலி போட்டிருக்கு. மூணு போர்வெல் இருக்குது, இலவச இபி சர்வீஸ் இருக்குது, அது இல்லாமல் சோலார் இருக்குது. அப்புறம் உங்களுக்கு பண்ணை வீடு இருக்குங்க. ஒரு சூப்பரான கேரளா டைப் பண்ணை வீடு, ஒரு ஒரு லட்சம் லிட்டர் தண்ணி தொட்டி. இதுக்கு நம்ம லேபர் எதுவும் ஸ்டே பண்ண வைக்கணும்னு நினச்சோன்னா அவங்களுக்கான ஒரு லேபர் வீடுங்க. ஒரு தொழிலாளரை ஒரு ஃபேமிலியோடு நம்ம வச்சுக்கிற மாதிரியான ஒரு வீடு. அப்புறம் தோட்டத்தை சுற்றிலுமே சாலைங்க, மூணு பக்கம் தட வசதி இருக்கிற மாதிரி பாருங்கள். ஹைவேக்கு ரொம்ப பக்கத்தில், நம்ம காங்கயம் கரூர் பைபாஸ்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் இந்த பதினாலு ஏக்கர் பூமி ரொம்ப ரொம்ப சீப்பான விலையில் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ஜஸ்ட்டு இதை நீங்கள் வந்து கீயை வாங்கினா போதும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் இதில் இருக்குது. இருக்கிறத நீங்கள் மெயின்டைன் பண்ணால் போதுமானது. நீங்கள் போய் டெவலப் பண்ணுறதுக்கு இதில் எதுவுமே இல்லைங்க. ஒரு அருமையான பூமி. ஈவன் ஸ்விம்மிங் பூல் முதற்கொண்டு அமைச்சிருக்காங்க. நம்ம வச்சுக்கிறனாலும் சரி, இல்லை இன்றைக்கி நம்ம வாங்கி வச்சு நாளைக்கு ஒரு விலை வரணும், நாங்கள் வந்து நான் ஃப்யூச்சரில் விற்பேனாலும் சரி, ஒரு அருமையான பூமி. கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.